இந்த மிர்ச்சிக் காதல் திரைப்பட இசை வெளியீட்டு விழா வருகை கொண்டுள்ள பத்திரிகையாளர்கள் ஊடகமையாளர்கள் திரைப்பட கலைஞர்கள் மற்றும் சகோதரர்கள் நமது பல்வேறு அமைப்பிற்கு சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மோலையாளர்கள் இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் நன்றைய இஸ்மாயில் எனக்கு மிக நெருங்கிய நண்பர் அவர் சொன்னார் இன்றைக்கு நீங்கள் இந்த விழா பார்க்க

நீங்க ஏழு மணிக்கு போங்க சரி ஓகே நான் வந்து ஆறு மணிக்கு ஷாப்பா வந்தேன் ஏழரை மணி வரைக்கும் உள்ள கூப்பிடுற மாதிரி பரவாயில்ல இருந்தாலும் சில நேரங்களில் வந்து நம்மளுடைய வருகையை ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்துதுன்னா நம்மளுடைய வருகையை வந்து அவங்களை வந்து கௌரவப்படுத்துதுன்னா அதனால கொஞ்ச நேரம் தாமதிக்கிறது பரவாயில்லங்கிறதுனால அது நம்ம வந்து இது மாதிரி ஒரு சிறிய படங்களுக்கு சில விருந்தினர்களோ சில திறமுறைகளோ வந்து அவங்க வாழ்த்தும் போது அவங்களுடைய ஒரு வெளிச்ச திறன்களுக்கு போகும்போது அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமையும்ங்கிற ஒரு எண்ணத்தில் நான் எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து வைத்து விட்டோம் படம் பார்க்கும்போது ஒரு சிறந்த திரைப்படத்தை உருவாக்குற ஒரு முயற்சி ஈடுபட்டுருக்காருமாயின்னு தெரியுது உண்மையை வந்து மியூசிக் டேரக்டர்ஸ்க்கு ஒரு வாழ்த்துக்கள் நல்லா இருக்க சேலத்து மாம்பாடுன்னு கேட்கும்போது அதை வந்து ஒரு ஓப்பனிங் நல்ல கேட்ச் வேர்ட்ஸ் போட்டு அதை சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க சின்னோட ஒர்க் பண்ணவருக்கும் அவங்க வாழ்த்துக்கள் இஸ்மாயில் வந்து மிக சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்து வந்து முடிச்சிருக்காங்க இன்னைக்கு திரைப்படங்கள் வந்து உண்மையாவே வந்து ஒரு கொரோனா பீரியட் மாதிரி டிராவல் பண்ணிட்டு திரைப்படங்களோட தேவை சமூகத்தோடு அதிகமா இருக்கு இங்கே இருக்கிற நாம எல்லாருமே வந்து சினிமா பார்க்காது யாருமே இல்லை எல்லா படத்தையும் எல்லாரும் பார்க்குறாங்க அவங்க தான் வந்து தயாரிப்பாளர் பல்வேறு வகையில அதற்கான வருமானங்கள் வந்து திரைப்படத்துறைக்கு இருக்கு ஆனா அந்த தயாரிப்பாளர் மட்டும் வருமானம் வந்து சேராத ஒரு அந்த திரைப்படத்துறை இருக்கு நம்ம வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் நம்மளுடைய வாண்டு வருமானம் திரைப்படத்துறை மூலமா வந்து வருமானம் மணாயிரம் கோடி சொல்லும்போது ஒரு ஜிஎஸ்டி பார்த்தா ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாய் திரைப்படத்துறை மூலமா மத்திய மாநில அரசுக்கு போய் சேருது பதினெட்டு எட்டு பர்சன்ட் லோக்கல் வரும் வரும்போது ஒரு நூறு கோடி ரூபாய் மாநில அரசுக்கு போய் சேருது அப்போ இவ்வளவு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி இது வந்து வெறும் ஜிஎஸ்டி பிளஸ் லோக்கர் டாக்ஸ் இது இல்லாமல் வருமான வரி மூலம் அது ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்துடும் ஒரு ஏறக்குறைய ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து வருமான வரியாக செலுத்தி போட்டுருக்க ஒரு துறை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு பாடியா இயங்கிக்கிட்டு இருக்கு அதனால வந்து இப்ப என்னன்னா இந்த படம் நல்ல படம் அந்த படத்தை வந்து திரைப்படத்துறையில திரைப்படத்துறை தேட்டில் பார்க்கலாம்னா எந்த ஷோ எந்த நேரத்தில் ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரியாது இதுக்கு ஒரு புலன் விசாரணை பண்ண வேண்டியதாக இருக்கு என்னோட படம் எந்த இப்போ வந்து ஒரு கிளாஸில் ஓடுது நான் சார் என் படம் கிளாஸை ஓடுது பாருங்க அப்படின்னு சொல்ற எந்த ஸ்கிரீன் பா ஸ்கிரீன் நம்பர் ஃபைவ் அங்கே போனால் அது மூணு மணி ஷோவா பதினோரு மணி ஷோவா நேற்று பதினோரு மணி மணிக்கு இருந்து மூணு மணிக்கு இருக்கு அதாவது எப்போ வேணாலும் எடுத்து சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு எந்த ஒரு கேப்பாடும் இல்லாம எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத இன்னைக்கு திரைப்படம் குறிப்பா அது குறிப்பாக இது போல சிறிய திரைப்படம் அப்போ இஸ்மாயில் மாதிரி இருக்கிற திரைப்பட கலைஞர்களுக்கு புதுசா வரவங்க நான் எங்களுடைய வருகை எப்ப எங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இல்ல படம் எடுக்கிறது தான் கஷ்டம் இந்த ஃபர்ஸ்ட் காப்பி வந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகும் இந்த ஃபர்ஸ்ட் காப்பி வர வரைக்கும் தான் கஷ்டம் நான் சினிமா துறையில இருக்கிற வரைக்கும் ஆனா இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்கிறது அவசியம் இல்ல அந்த படத்தை ஆடியன்ஸ் கொண்டு வந்து சேர்க்கறது தான் மிகப்பெரிய சிரமமா இருக்கு அப்போ திரைப்பட கலைஞர்கள் வந்து இது போன்ற ஒரு சிறிய திரைப்படங்கள் எடுக்கும்போது ரெண்டு விஷயங்களை அவங்க வந்து கவனத்தில் கொள்ளணும் ஏன்னா இப்ப வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி இங்கிலீஷ் நம்ம வீட்டுக்கு வந்து வாசலுக்குள்ள வந்துச்சு அதனால இங்கிலீஷ் படங்களை வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிற படங்களும் நமக்கு தேவையில்லை அந்த படங்களை நான் வந்து வீட்டுலயே நெட் நான் வந்து பாத்துக்கிறேன் அது மாதிரி அந்த ட்ரெண்ட் எது இப்ப தேவைப்படுதுன்னா தமிழ் படம் மாதிரி எடுக்கிற படங்கள் தான் எனக்கு தேவைப்படும் அதுதான் நீ வருக வேண்டிய வருகின்ற இளைஞர்கள் வந்து கலைஞர்கள் வந்து ஒரு ஷார்ட் அதாவது குறைந்த பட்சத்தில் முதலீட்டுல தயாரிக்கிறது இயக்குன்கின்ற இளைஞர்களும் கலைஞர்களும் உணர்ந்துடும் ஏன்னா இன்னைக்கு இதே கல்ச்சரோட இந்த படத்தை பார்க்கணும் உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் உணர்ந்துடாங்க அன்னைக்கு தமிழ் படத்தை அர்ஜென்டனா ஒரு தேர்ட்ல பார்க்க முடியாது ஒரு கிராமத்துல அந்த படத்தை பார்க்க முடியாது அது அதுபோல அர்ஜென்டனா ஒரு படத்தை நான் பார்க்க முடியாது முன்னாடி ஆனா இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எந்த படத்தையும் எங்கிருந்து யார் நான் பார்க்கணும் அப்ப அந்தந்த மொழியோட கலாச்சாரங்களை அந்தந்த மொழியோட பண்பாடுகளை அந்தந்த மொழியோட மக்களோட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் உலகத்துல இருக்க எல்லாரும் விருப்பப்படுறாங்க அப்போ நம்மளோட அடையாளங்களோட வைஸ் வந்து சிறப்பாக இருக்கிற மாதிரி அந்த படங்கள் நம்ம உருவாக்கணும்னா அது உலக அதுக்கு உண்டான வரவேற்பு இருக்கு என்பதை வந்து நம்மளுடைய இளைஞர்களும் நம்முடைய புதுசாக அந்த திரைப்படத்துறைக்கு வர கலைஞர்களும் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த படத்தை உண்மையாக வந்து படம் பார்க்கும்போது தெரியுது வந்து இஸ்மாயிலோட மேக்கிங் வந்து டைரக்ஷன் விட அது வந்து ஆர்கனைஸ் பண்றது தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க மாதிரி தெரியுது அது உள்ள வந்து ஷார்ட்ல பார்க்கும்போது மிக சிறப்பா தெரியுது ஆனா நல்ல வேலையில வந்து ஒரு நான்கு ஐந்து கலைஞர்கள் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காரு அவரே வந்து முதல்ல வந்திருக்காரு அது மட்டும் இல்லாமல் தன்னை தன்னால உள்ள நம்பிக்கையில அப்ப நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு எல்லாருமே வந்து மிக அழகாக அவங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க இதை வந்து எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற உண்மையில ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா இவ்வளவு கேமராக்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்திருக்குங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்னது மாதிரி சிறிய திரைப்படங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கேமரா தான் வரும் இன்னைக்கு கேமரா வைக்க இடம்ல நீங்க பின்னாடி சண்டை போடும்போது முன்னாடி வந்து என்னோட ஃபைட் சாங்கன்னா பின்னாடி ஒரு ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கு கேமரா வைக்க இடம் இல்லைன்ற அளவுக்கு இந்த கேமராவுக்கு வந்து இருக்குறது இஸ்மாயிலுக்கு ஏதோ ஒரு வகையில் நட்பு வட்டாரம் வந்து பெருசா இருக்குது எனக்கு தெரிஞ்சிருக்கு அந்த வகையில் இந்த மிக்சிங் கார் இந்த திரைப்படம் மிகச்சிறப்பான வெற்றி இடையே குறைந்தபட்சம் அனைத்து ரசிகர்களுக்கும் அது சென்றடையுமானே ஒரு இது வந்து வழிவகுக்க பத்திரிகையாளரும் ஊடகம் எனக்கு திரைப்படம் மற்றபடி இந்த திரைப்படத்தில் இருக்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் குறிப்பா சில ஏன்னா எனக்கு ஒரு எனக்கு ஒரு கஷ்டம் என்னன்னா புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா திரைப்படத்திலயும் வந்து எல்லா விமர்சனம் வரும்போது அதில் டைரக்ட் பேரே இல்லாம வரும்

வாழ்த்துக்கள் திவ்யா தேவனா வயிற்று எல்லாருமே நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணிருக்கீங்க டிஓபிஆருக்க சாதி கூட கேமரா வந்து நல்லா பண்ணிருக்கீங்க உங்களுக்கு தெரியுது எனக்கு என்ன உதவி கொடுத்துருக்காங்க என்ன வசதி கொடுத்துருக்காங்க அந்த வசதியில் நீங்க எவ்வளவு சிறப்பாக பண்ணிருக்கீங்கன்னு வந்து தெரியுது நிச்சயமா உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அது போல புவனேஸ்வருக்கும் ராஜேஷ்க்கும் மியூசிக் டைரக்டருக்கு நீங்கள் உண்மையான ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கீங்க பியூட்டிஃபுல்லா பண்ணிக்க நிச்சயமா அந்த சாங் வந்து எல்லா மக்களும் சென்றடையும் நான் அதை கூட சிறப்பாக இருக்காங்க மொத்தத்துல சப்போஸ் இஸ்மாயில் என்னோட வாழ்த்து கூட தெரிவிச்சிருக்கேன் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைமா இஸ்மாயில் வந்து இவ்வளவு பெரிய கூட்டுச்சங்க எல்லாரும் சேர்த்து ஒரு சின்ன குழந்தையா இருந்து எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து இந்த மாதிரியில் நிகழ்ச்சிருக்காரு இஸ்மாயில் அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்கையும் கூறி